இல்லை அங்கிட்ட கூவ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நிலையில் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம vanakamungo sheela தங்கச்சிக்கும் nellai sankar மாப்பிள்ளைக்கும்ல. இல்லை நம்ம vanakamungo sheela தங்கச்சி வீடியோ கீழே ஒருத்தன் கமாண்டு போட்டிருக்காம்ல. அந்த வீடியோ கீழே கமாண்டு போட்டாலே அந்த நாரம் மூதேவிக்கு குடிய கெடுத்தவனுக்கு தான் அந்த பதிவு. அவன் என்ன போட்டிருக்கான் தெரியுமா? ஷீலா நீயும் நெல்லை சங்கரும் பிராடுக்காரங்க, குழந்தையே பிறக்கலை, சும்மா பொய் ஏமாற்றி மக்களை ஏமாற்றிக்கிட்டு நாடகம் நடிச்சுக்கிட்டு இன்னொரு சேனலை வர ஆரம்பிச்சுக்கிட்டு இதுக்கு இந்த பொழப்புன்னு சொல்லி ஒருத்தன் கீழே கமாண்டு போட்டிருக்கான். அந்த கமாண்டு போட்ட ஆக்கங்கட்ட பயலுக்கு தான் விஷயம் சொல்லுதேன். இல்லை ஒரு மனுஷன் வந்து கல்யாணம் கண்ணு பண்ணி அடிப்பாங்க ரைட்டு, எல்லாரும் பண்ணுவாங்க ரைட்டு. ஆனால் இவங்க கல்யாணம் முடிச்சு குழந்தை மாசமாக இருந்திருந்து குழந்தை பிறந்ததுல வரைக்கும் இன்றைக்கி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது அவங்கவங்களோட விருப்பு வெறுப்பு சம்மந்தப்பட்டதில்ல. நீ வீடியோ பார்த்தியா? வீடியோ பார்த்தோன்னா பார்த்துட்டு இப்போ பிடிக்கல தள்ளி விட்டுட்டு போல முட்டா பையில. அதை விட்டுட்டு கமாண்ட் இப்படி போட்டுக்கிட்டு ஏழை அவங்க ரெண்டு பேரும் இப்படி மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி நோவுற மாதிரி பேசுகிற. உன் வீட்டில் இதே உன் அக்கா தங்கச்சியோ அண்ணன் தம்பிக்கோ இந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்து அதை போய் நீ கண்டென்ட்டு கண்டென்ட்டுன்னு சொல்லுவியா? நான் கேட்கேன். உண்மையாகவே குழந்தை பிறந்திருக்கு நண்பர்களே, ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறந்து இப்போ சந்தோஷமாக இருக்காங்க. தங்கச்சிக்கு அது போய் ஆப்ரேஷன் பண்ணி தையல் இப்போ தான் எடுத்திருக்கு. பாவம் நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி வேதனைப்படுற பொண்ணை போய் மனசு நோவுற மாதிரி கமாண்டு போட்டிருக்கானே அந்த அந்த வீடியோவில் கீழே கொண்டு வந்து கமாண்டு போட்டிருக்கான் ஆக்கட்ட பையன். அப்படிலாம் போடாதீங்களே மானங்கட்ட பயலுலா. அவள் இன்னொரு சேனலை ஆரம்பிக்கன்னு சொல்லி கமாண்டு போடுறீங்களே, இன்னொரு சேனலை ஆரம்பித்தா என்ன தப்புன்னு நான் கேட்கேன். நாட்டில் எவனுமே ஆரம்பிக்கலையா? அவன் அவன் பிள்ளைல வாந்தி எடுக்கையிலேருந்து பிள்ளைக்கு புது ட்ரெஸ் எடுக்கையிலேருந்து சோறை ஊட்டுறதுலேருந்து எல்லாம் எடுத்து வீடியோ போட்டு சம்பாத்தியம் பண்ணுறாங்களே. அவங்களுக்கு திறமை இருக்குது, அவங்க சம்பாத்தியம் பண்ணிட்டு போகிறாங்க. உனக்கு எங்கெல்லாம் வலிக்கு? இப்படி வீடியோ கீழே கமாண்டோ கமாண்டோ போடாதல, இப்படி போட்டால் அசிங்கப்படுத்தாத அவங்கள. சரியா? முடியலன்னா வீடியோ பார்க்க பிடிக்கலன்னா தள்ளி விட்டு செத்து கடை. அது மாதிரி லூசு முட்டா பையன் மாதிரி போட்டுக்கிட்டு. ஆமாம், என்னத்தை போட்டு சொல்ல நண்பர்களே. சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.